Hello friends, வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் Tamil Tech and Mystery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். 2.0 படம் ரிலீஸ் ஆன வேகத்தில் அதை தங்கள் இணையத்தில் வெளியிட்டுள்ளது தமிழ் ராக்கர்ஸ். சங்கர் இயக்கத்தில் ரஜினி நடிப்பில் 2.0 படம் நேற்று வெளியானது. படத்திற்கு மக்களிடையே நல்ல வரவேற்பும் கிடைத்துள்ளது. ஹாலிவுட் ரேஞ்சிற்கு படத்தை எடுத்துள்ளார் சங்கர் என்று விமர்சனம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் படம் ரிலீஸ் ஆன சில மணி நேரத்தில் தமிழ் ராக்கர்ஸ் இணையத்தில் வெளியாகியுள்ளது 2.0. 2.0 படத்தை திருட்டுத்தனமாக வெளியிட 12,567 இணையதளங்களுக்கு தடை விதிக்க கோரி லைகா நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பித்தாலும் தமிழ் ராக்கர்ஸ் புதிய படங்களை தொடர்ந்து வெளியிட்டு வருவதாக லைகா தனது மனுவில் குறிப்பிட்டிருந்தது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி 2.0 படத்தை முறைகேடாக வெளியிட தமிழ் ராக்கர்ஸ்க்கு சொந்தமான 2000க்கும் மேற்பட்ட இணையதளங்கள் உட்பட 12,567 இணையதளங்களுக்கு தடை விதித்து உத்தரவிட்டார். ஆனால் அந்த தடையையும் மீறி தமிழ் ராக்கர்ஸ் படத்தை வெளியிட்டுள்ளது. தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் கெடுபிடி காரணமாகவும் நீதிமன்ற உத்தரவு காரணமாகவும் தமிழகத்தில் உள்ள எந்த தியேட்டரிலும் ஒரு திரைப்படத்தை வீடியோ எடுப்பது என்பது முடியாத காரியம். ஆனால் நேற்று 2 காட்சிகள் முடிவதற்குள்ளே 2.0 திரைப்படம் தமிழ் ராக்கர்ஸ் இணையத்தில் வெளிவந்துவிட்டது அனைவருக்கும் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பிரபல தயாரிப்பாளர் ஒருவர் தமிழ் ராக்கர்ஸ் செயல்படுத்தியுள்ள டெக்னிக்கை பற்றி கூறியுள்ளார். இந்த படத்தை தெலுங்கில் திரையிடும் தியேட்டரில் வீடியோ எடுத்துவிட்டு தமிழில் வெளியிடும் தியேட்டர்களில் ஆடியோவை பதிவு செய்துவிட்டு பின் இரண்டையும் சேர்த்து இணையத்தில் வெளியிட்டுள்ளதாக கூறியுள்ளார். மேலும் ஒரு திரைப்படத்தை வீடியோ எடுக்க தமிழ்நாடு தியேட்டர்களில்தான் கெடுபிடி இருக்கின்றதை தவிர ஆந்திராவில் மிக எளிதாக வீடியோ எடுக்கலாம். அந்த வீடியோவில் உள்ள தெலுங்கு ஆடியோவை நீக்கிவிட்டு தமிழில் செல்போன் அல்லது வேறு கருவிகளில் எடுக்கப்பட்ட ஆடியோவை இணைத்துவிட்டால் போதும் என்பதுதான் தமிழ் ராக்கர்ஸின் டெக்னிக் என்று கூறியுள்ளார் அந்த தயாரிப்பாளர். இவ்வளவு தூரம் யோசித்து செயல்படுவதால் தான் இன்னும் தமிழ் ராக்கர்ஸ் இணையதளத்தை யாரும் நெருங்க முடியவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.